இந்திய அரசியலில் மக்களின் முதல்வர் என்று அழைக்கப்பட்டவர் ஒருவர் உண்டு. அதிகாரம் அவரை மாற்றவில்லை, செல்வம் அவரை கவரவில்லை. வாழ்க்கையையே மக்களுக்கு அர்ப்பணித்த அந்த தலைவரின் பெயர்தான் காமராஜர். இன்று அவர் பிறந்த நாள் முதல் மறைவு வரை முழு வரலாற்றையும் பார்க்கலாம். பகுதி 1, சிறுபருவம். காமராஜர் 1903 ஜூலை 15ஆம் தேதி தமிழ்நாட்டின் விருதுநகரில் பிறந்தார். தந்தை குமாரசாமி நாடார், தாயார் சிவகாமி அம்மையார். ஒரு சாதாரண குடும்பம். சிறு வயதில் படிப்பு 6ஆம் வகுப்பு வரை மட்டுமே. பள்ளிக்கூடத்திற்கு போகும் அந்த சிறுவனுக்கோ செய்தித்தாள்களில் வரும் சுதந்திர போராட்ட செய்திகளின் மீது அதிக ஈர்ப்பு. 1920இல் காந்திஜியின் அழைப்பை கேட்டு படிப்பையே விட்டு சுதந்திர போராட்டத்தில் இணைந்தார். பகுதி 2, சுதந்திர போராட்டம். அசையா ஒத்துழைப்பு இயக்கம், உப்பு சத்தியாகிரகம் போன்ற பல போராட்டங்களில் பங்கேற்றார். பல முறை சிறை அடைக்கப்பட்டாலும் மனம் தளரவில்லை. எப்போதும் வெள்ளை வேஷ்டி சட்டை இல்லாமல் அந்த எளிமை வாழ்நாள் முழுவதும். பகுதி 3, அரசியல் எழுச்சி. 1931 மதராஸ் சட்டசபை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1954 தமிழ்நாட்டின் முதல்வராக பதவியேற்றார். அப்போது கல்வி அனைவருக்கும் சேரவில்லை. சாலைகள் மற்றும் பள்ளிகளின் எண்ணிக்கையோ மிக குறைவு. இவற்றை மாற்றுவதே அவருடைய இலக்காக வைத்திருந்தார். பகுதி 4, முதல்வராகிய சாதனைகள். கல்வி அனைவருக்கும் என்ற நோக்கத்தில் இலவச கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தினார். பள்ளி வருகை அதிகரிக்க இலவச மதிய உணவு திட்டத்தை தொடங்கினார். அவரது ஆட்சியில் ஆயிரக்கணக்கான பள்ளிகள், நூற்றுக்கணக்கான சாலைகள், பாசன திட்டங்கள் உருவாக்கப்பட்டன. கல்வி விகிதம் வேகமாக உயர்ந்தது. காமராஜரின் ஆட்சியையோ கல்வி புரட்சி காலம் என்று பலர் குறிப்பிடுகிறார்கள். பகுதி 5, தேசிய அரசியல். 1963 முதல்வர் பதவியை விட்டு இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவரானார். பிரதமர் நெருக்கடி நேரத்தில் லால் பகதூர் சாஸ்திரி மறைவுக்கு பிறகு இந்தியாவிற்கு நிலையான தலைமை ஒன்று தேவைப்பட்ட போது இந்திரா காந்தியை பிரதமராக தேர்ந்தெடுக்க செய்தார். இதனாலேயே இவர் கிங் மேக்கர் என்று அழைக்கப்பட்டார்.
பகுதி 6. எளிமை மற்றும் நற்பண்புகள். தனிப்பட்ட சொத்து, செல்வம் எதுவும் சேர்க்கவில்லை. ஓய்வுக்கு பிறகு சிறிய ஒரு அறையில் வசித்தார். மக்கள் நம்பிக்கையை, அன்பை எப்போதும் காக்கும் விதத்தில் வாழ்ந்தார். பகுதி 7. மறைவு மற்றும் நினைவுகள். அக்டோபர் 2, 1975 Kamarajar மறைந்தார். 1976 அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. இன்றும் அவரது பிறந்த நாள் தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி தினமாக கொண்டாடப்படுகிறது. படிப்பு இல்லாமலேயே கல்வியின் மதிப்பை உலகிற்கு உணர்த்தியவர் காமராஜர். அதிகாரம் என்பது மக்கள் நலனுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதை நிரூபித்தவர். காமராஜரின் எளிமையும் தியாகமும் நம் தலைமுறைக்கு என்றும் ஒரு பாடம்.